வணக்கம் அன்பார்ந்த தாத்தியம்பட்டி ஊராட்சி பொதுமக்களே, இளைஞர்களே. நமதூரில் டிவி ரூம் இருக்கும் இடத்தில் காலி நிலமாக இருக்கிறது. அந்த நிலத்தில் நம்ம ஊருக்கு தேவையான சமுதாய கூடம், கல்யாண மண்டபம் இது வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வேண்டும். அதை மக்களிடத்திலே எடுத்து கூறி கையெழுத்து இயக்கம் நடத்தி அந்த கையெழுத்து இயக்கத்தை வருகின்ற ஜனவரி 26 குடியரசு தினமான அன்று ஒவ்வொரு ஊரிலும் கிராம சபை கூட்டம் நடைபெறும். அப்பொழுது அந்த கிராம சபையிலே ஊர் பொதுமக்களும் இளைஞர்களும் சேர்ந்து தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி மாவட்ட ஆட்சியருக்கு மனு செய்யலாம். இதனால் என்ன நன்மைனா, நம்ம ஊரில் நடக்கக்கூடிய இளைஞர்கள் திருமண விழா, காதணி விழா, வளைகாப்பு, குழந்தைகளிடையே பேச்சு போட்டி, கவிதை போட்டி, பரிசளிப்பு விழா, விருந்து உபசரிப்பு, இது போன்ற எண்ணற்ற நிகழ்வுகளை செய்யலாம். மக்கள் பயன்படும், மக்களுக்கெல்லாம் பயன்படும். ஒவ்வொரு ஊர்லேயும் பல்பாய்கள் இருக்குது, சுற்று வட்டார எல்லா பகுதியிலும் சமுதாய கூடம் இருக்குது. நம்ம ஊரில் நாம் அதை செய்யலாம், அது தேவையான ஒன்று. இதற்கு இளைஞர்களும் பொதுமக்களும் அணிதிரண்டு வந்து இந்த நிகழ்ச்சி, இந்த கையெழுத்து இயக்கத்தில் பங்கு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வருங்காலத்திற்கு நம்ம ஊருக்கு தேவையான அந்த திருமண மண்டபத்தையும் சமுதாய கூடத்தையும் நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம ஊருக்கு பெற்றுத்தரலாம். நாளைக்கு ஒரு 4 நாள் 3 நாள் நம்ம மக்கள் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க பொங்கல் பண்டிகையில். அப்போ வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் போய் நேரடியாக மக்களை சந்தித்து இதை எடுத்து கூறி கையெழுத்து வாங்குவதற்கு ஏதுவாக இருக்கும். அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.